அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem junction Palaniappa theatre bus ஸ்டாப்பிலிருந்து மிக அருகாமையில் வடக்கு திசை பார்த்து பழைய வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கிறது. இது நிலமட்டம் 1080 சதுரடி. வடக்கு திசை, 4 தனித்தனி சர்வீஸு, 4 வீடு இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, ஒரு கிணறு இருக்குது. இது வந்து பாருங்கள், எல்லாம் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அற்புதமான இடம், பிளேஸு, வடக்கு திசை. 20லேருந்து 22 அடி, 23 அடி ரோடு பாயிண்ட்லேயே பாருங்கள், அகலமான வீதி தான். இது வியாபாரத்துக்கு வந்திருக்கு. ஒரு சதுரடியின் விலை 10,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.